ஓம் கம் கணபதே நமக. ஓம் குருவே நமக. சுறுசுறுப்பு என்னும் நெருப்பால் சோம்பலை சாம்பலாக்கி சூறாவளியாய் சுழன்று விஸ்வரூப வெற்றியை பெறப்போகும் மேஷராசி நேயர்களே, மேஷ லக்ன நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற மிக முக்கியமான பதிவு என்னென்னு பார்த்தீங்கன்னா, எல்லா மேஷராசிக்காரங்களும் சரி, எல்லா மேஷ லக்னக்காரங்களும் சரி, நாளைக்கு திங்கட்கிழமை டிசம்பர் பதினெட்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு வருகின்ற சஷ்டி விரத வழிபாட்டை பற்றி தான் இன்னைய பதிவில் நம்ம தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க இருக்கிறோம். அதாவது மேஷராசிக்காரங்களுக்கு இந்த சஷ்டி விரத வழிபாடு ரொம்ப முக்கியம். உங்கள் வாழ்க்கையில் என்ன வேணாலும் கிடைக்குங்க. அந்த சஷ்டி அந்த வழிபாட்டை நீங்கள் பண்ணும்போது உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன தேவை, அதாவது அமாவாசையிலேருந்து ஆறாவது நாள் வந்து இந்த சஷ்டி விரத வழிபாடு, சரிங்களா? இது வந்து வளர்பிறை சஷ்டி. தேய்பிறை சஷ்டி வந்து பௌர்ணமிலேருந்து ஆறாவது நாள் வரும், சரிங்களா? இந்த வளர்பிறை சஷ்டியில் உங்களுக்கு என்னென்னலாம் வேணும்? எனக்கு பணம் வேணும், நான் கோடீஸ்வரன் ஆகணும், திருமணம் வேணும், நல்ல மனைவி வேணும், குழந்தை வேணும், வேலை வேணும், என் குழந்தைங்க நல்லா படிக்கணும், அதேமாரி ச குடும்பத்தில் சந்தோஷம் வேணும், வீடு வேணும், வாகனம் வேணும், எனக்கு வந்து சொத்து வேணும், இதெல்லாம் வேண்டனீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும், சரிங்களா? அதே மாதிரி இந்த தேய்பிறை சஷ்டியில் இருக்கு இல்லைங்களா, அதில் என்னென்னலாம் வேணாம் உங்களுக்கு, இது இதெல்லாம் எனக்கு இருக்கக்கூடாதுன்னா கடன் இருக்கக்கூடாது, அதேமாதிரி நோய் இருக்கக்கூடாது, அதேமாதிரி எதிரிகளே இருக்கக்கூடாது, எதிரிகள் தொல்லை இருக்கக்கூடாது. இதெல்லாம் வந்து நீங்கள் தேய்பிறை சஷ்டியில் நீங்கள் வணங்கணும். நம்மளுடைய முக்கியமான மூணு எதிரிகள் எது தெரியுங்களா? கடன் தான் இருக்கிறதுலே பெரிய எதிரி. ரெண்டாவது நோய், சரிங்களா? கடன் இருந்தாவே ஆள் பயந்தே அவன் ஒரு வழி ஆயிடுவான். நோய் வந்து ரெண்டாவது எதிரி, சரிங்களா? மூணாவது எதிரி எதுனா எதிரிகள். உங்களுக்கு மறைமுக எதிரி, நேர்முக எதிரி. அதாவது எதிரிகள்னு வச்சிங்களா, உங்களுக்கு நேருக்கு நேராக கத்தி எடுத்து சுற்றுறவங்களாம் கிடையாது எதிரி. அவனும் எதிரி தான். மறைமுக எதிரிகள் உங்கள் சொந்தக்காரங்க, அதை மறந்துடக்கூடாது, சரிங்களா? அனைவரும் எதிரி தான். சொந்தக்காரன் தான் இருக்கிறதுலே அபாயமான எதிரி. நீங்கள் நேர்முக நே நேர்மையான எதிரி கூட நீங்கள் அவனை கண்டுக்காமல் அவன் ஏதாவது உங்களை பண்ணாலும் நீங்கள் நல்ல தனமாக நீங்கள் இப்போ போனீங்கன்னு வச்சிங்களா, நாளைக்கு அவனே மனசு மாறிடுவான். என்னடா இது, நம்ம போய் அவனை இவ்வளோ கஷ்டப்படுத்திட்டுமா, போடா அவன் நல்லா இருக்கட்டும்டா, நமக்கு அவன் எந்த தீங்குமே பண்ணலையடா, அவன் இப்போ நம்ம எவ்வளோ குடைச்சல் கொடுத்தா அவன் நம்மளை எதுவுமே பேசலை, யார்கிட்டையுமே நம்மளை எதுவுமே சொல்லலையே அப்படின்ற மாதிரி உங்களை வந்து மன்னித்து உங்களுக்கு நண்பன் ஆகிடும். ஆனால் அந்த சொந்தக்காரன் இருக்கானுங்க பார்த்தீங்களா, முக்கால்வாசி சொந்தக்காரங்க நிறைய பேர் எல்லாமே நம்ம வந்து நல்லா இருக்கக்கூடாது, முன்னேறக்கூடாது, அதேமாதிரி வீழ்ச்சி வரும்போது அதை பார்த்து ரசிக்கிறது, சிரிக்கிறது, அதை பார்த்து கொண்டாடுறது, இவர்கள் தான் மோசமான எதிரிகள். இவர்களுடைய இந்த எதிரிகள் கிட்டேருந்து உங்களை காப்பாற்றுறது தான் இந்த தேய்பிறை சஷ்டி விரதம், சரிங்களா? நாளைக்கு வர்றது வளர்பிறை சஷ்டி விரதம். உங்களுக்கு என்னென்னலாம் வேணும்? பணம் வேணும், வீடு வேணும், கார் வேணும், நகைகள் வேணும், கோடீஸ்வர யோகம் வேணும், சரிங்களா? பதவி வேணும். என்ன வே இப்போ உங்கள் ஆஃபீஸில் இருக்கீங்க, ரொம்ப நாளாக உங்களுக்கு ப்ரொமோஷன் இல்லை, எனக்கு ஒரு ப்ரொமோஷன் வேணும்னு அந்த சஷ்டி வழிபாட்டை பண்ணுங்கள், டபுள் ப்ரொமோஷன் கிடைக்கும். ஒன்று சொல்லட்டுங்களா, முருகனை நம்பினீங்கன்னு வச்சிங்களா, நீங்கள் கேட்டதை மட்டும் கொடுக்க மாட்டாருங்க, கேட்காத பலதையும் கொடுப்பாரு. சரிங்களா? முருகன் அதனால தான் எல்லாருமே முட்டாள்னு சொல்லுவாங்க. ஏன்னா நீங்கள் ஆயிரம் ரூபா கேட்பீங்க, அவர் ஐம்பதாயிரம் ரூபா கொடுப்பாரு. அதுதான் முருகன். முருகனுக்கு நிகராக கொடுப்பவர் எவரும் கிடையாது. ஒரு மோசமான வள்ளல் முருகன். சரிங்களா? மோசமான வள்ளல் அவர். அப்படி கொடுப்பார், அள்ளி அள்ளி கொடுப்பார். முருகனை நீங்கள் நம்பினீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் வேற லெவலுக்கு போயிடுவீங்க. அதாவது ஹோட்டலில் வந்து டேபிள் துடைக்கிற பையன் ஒரு ஐம்பது ஹோட்டலுக்கு அதிபதி, அதை ஐம்பது ஹோட்டல் ஐம்பது ஹோட்டலுக்கு வந்து அவன் வந்து ஓனர் ஆனால் நம்ப முடியுமா? அப்படி ஒரு வளர்ச்சி கொடுப்பார் முருகன். சரிங்களா? அதேமாரி இனிமேல் உங்கள் வாழ்க்கையில் வந்து நல்ல வாய்ப்பு வரப்போகுது. இந்த டிசம்பர் இருபதாம் தேதி வந்து முழு சனி பயிற்சி. இந்த சனி பயிற்சி வந்து மேஷ ராசிக்காரங்களுக்கு மிகப்பெரிய யோகம் வரப்போகுது. சரிங்களா? இந்த சனி பயிற்சியும் சரி, குருவும் சரி, ராகுகேது பயிற்சியும் சரி, உங்களுக்கு ரொம்ப யோகத்தை கொடுக்க போகுது. இது வந்து ஒரு மிகச்சிறந்த வாய்ப்பு. வாய்ப்புங்கிறது வந்து ஒரு வரம். சரிங்களா? வரம் வரும்போது அதை பயன்படுத்தினா நீங்கள் தான் ராஜா. அந்த வரத்தை விட்டுட்டீங்கன்னு வச்சிங்களா, என்றைக்குமே அந்த வாய்ப்பு திரும்ப உங்களுக்கு கிடைக்காது. சரிங்களா? அதுதான் ஒரு வாய்ப்பு வருதுன்னா அது வந்து நீங்கள் பயன்படுத்திக்கணும். பயன்படுத்தினா நீங்கள் ராஜா. அப்படி இல்லைன்னா அந்த வாய்ப்பு திரும்ப வரவே வராது. அதாவது உதாரணத்துக்கு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் இருக்கார்ல, அவர் வந்து இப்போ எழுபத்தஞ்சு வயசாகுது, இன்னமும் அவர் தான் சூப்பர் ஸ்டாரு. இன்னமும் நூற்றி ஐம்பது கோடி சம்பளம் வாங்குறாரு ஒரு படத்துக்கு. இன்னமும் அவர் நடித்தா படத்தை, அவருடைய படத்தை பார்க்கறதுக்கு உலகம் முழுக்க ரசிகர்கள் இருக்காங்க. தமிழ்நாட்டில் மட்டும் கிடையாதுங்க, தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, ஆந்திராவில் மட்டும் இல்லை, கேரளாவில் மட்டும் இல்லை, கர்நாடகாவில் மட்டும் இல்லை. சரிங்களா? அங்கேயும் இருக்காங்க. இந்தியா முழுக்க இருக்காங்க, உலகம் முழுக்க இருக்காங்க, சைனாவில் இருக்காங்க, ஜப்பானில் இருக்காங்க, ஏகப்பட்ட ரசிகர்கள் அவருக்கு இருக்காங்க. சரிங்களா? அப்படிப்பட்ட ஒரு நடிகருக்கு ஒரு வாய்ப்பு வந்தது. சரிங்களா? அவ்வளோ பெரிய ஸ்டார் தான், இன்னமும் அவ்வளோ பெரிய ஸ்டார் தான். அவரும் ஒரு வாய்ப்பை விட்டார். என்ன வாய்ப்புனா, ஒரு முப்பது வருஷம் இருக்கும், முதல்வன் ஒரு படம், சங்கரோட படம். அதில் வந்து ரஜினியை மனசில் வச்சுக்கிட்டு தான் அவர் வந்து அந்த படத்தை ரெடி பண்ணுறார். சரிங்களா? யார் மியூசிக் போடுறது, கதையில் ரெடி பண்ணிட்டாரு, எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு இவர்கிட்ட சரி வந்து கடைசியாக கேட்டால் அவர் ஒத்துப்பார் நினச்சிக்கினேன். எல்லாரையும் ரெடி பண்ணிட்டு இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு படம் ஒன்று இது பண்ணியிருக்கேன், நீங்கள் தான் நடிக்கணும் அப்படின்னு தான். இல்லைங்க இல்லைங்க, எனக்கு அந்த எண்ணம்லாம் இல்லை, அந்த ஐடியாலாம் எனக்கு இல்லைன்னு ரஜினி. இவர் வந்து இந்த மாதிரி நீங்கள் வந்து அரசியல் என்ட்ரி கொடுத்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக சீஃப் மினிஸ்டர் ஆகிடலாம், அந் அதுக்கு வந்து அந்த படம் அவ்வளோ ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், உங்களை வந்து மக்கள் அந்த அளவுக்கு புரிஞ்சுப்பாங்க, மக்கள் மனசில் இன்னும் நீங்கள் அரசியல் ரீதியாக இடம் பிடிக்கிறதுக்கு இந்த படம் வந்து ரொம்ப உங்களுக்கு வந்து ஒரு சப்போர்ட்டிவாக இருக்கும். அதனால் வந்து அந்த படத்தை வந்து நீங்கள் நடிக்கணும், உங்களுக்கு தான் நல்லது, எனக்கு ஒன்றும் கிடையாது, உங்கள் கேரியருக்கு ரொம்ப திருப்புமுனையான படம் இது அப்படி இப்படின்னதும் அவர் ஏதோ ஒரு இதில் வந்து முடியவே முடியாதுன்னுறாரு. சரிங்களா? அவரும் வந்து ஒரு ஆறு மாதம் வெயிட் பண்ணி பார்க்குறாரு. அப்பயாவது மனசு மாறுவாருன்னா அப்பயும் அவர் முடியாதுன்னு சொல்லிடுறாரு. அப்புறம் வேறு வழி இல்லாமல் அர்ஜுனை வச்சு எடுத்தார். அந்த படம் மிகப்பெரிய வெற்றி ஆயிடுச்சு. சரிங்களா? அர்ஜுன் ஒன்றும் பெரிய ஹீரோலாம் கிடையாது. அவர் எத்தனை படம் கூட்டாலும் அவர் நடிச்சு கொடுப்பாரு. அவர் ஒன்றும் பெரிய பட வாய்ப்புலாம் கிடையாது. நம்ம அதை பற்றி சொல்லலை. அவர் வந்து அர்ஜுன் நடித்து கொடுத்தாரு, படமும் மிகப்பெரிய வெற்றி ஆயிடுச்சு. சரிங்களா? அப்போ ரஜினி வந்து இப்போ ரீசெண்டாக ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னால் அவர் வந்து அரசியலுக்கு வந்து ஒரு முதலமைச்சர் ஆகணும் அப்படின்னு ஒரு ஆசைலாம் அவருக்கு இருக்குது, சரிங்களா? ஆனால் இப்போ வந்தால் அவருக்கு ஒரு ஓட் பேங்க் இருக்குது, சரிங்களா? ஒரு இருபது இருபத்தஞ்சி சதவீதம் ஓட்டு விழும், நான் இல்லைன்னு சொல்ல. ஆனால் அவர் சீஃப் மினிஸ்டர் ஆவாரான்னு கேட்டால் அது கடினம், ரொம்ப கடினம். ஏன்னா அந்த வாய்ப்பு அப்போவே வந்தது, சரிங்களா? அதை விட்டுட்டார் அவர். அந்த வாய்ப்பு இந்த படத்தின் மூலமாக வந்தது. அதுக்கு முன்னாலே மக்களும் எதிர்பார்த்தாங்க. அப்போ வந்து அந்த வாய்ப்பை அவர் விட்டுட்டார். வாய்ப்புங்கிறது நம்ம நினைக்கிறப்பெல்லாம் வராது, அது வரும்போது தான் நம்ம அதை பயன்படுத்திக்கணும். ஆனால் இப்போ பாருங்கள், அதே பெரிய சூப்பர் ஸ்டார் தான், இன்னும் வந்து பிரபலம் தான், எந்த இதுவும் வந்து அவருக்கு வந்து குறை கிடையாது. இன்னமும் ரசிகர்கள் அப்படியே தான் இருக்காங்க. அவருக்கு எந்த இதுலேயும் வந்து இன்னும் படம் நூற்றி ஐம்பது கோடி வாங்குறாரு, மிகப்பெரிய ஸ்டார் தான், இன்னமும் நம்பர் ஒன்று தான். ஆனால் இப்போ சூப்பர் ஸ்டார் ஆகுது, சீஃப் மினிஸ்டர் ஆக முடியுமா? ஆக முடியாது. எதுக்கு சொல்லணும்னா அந்த வாய்ப்பு அப்பயே வந்தது, அதை அவர் விட்டுட்டார். அதே மாதிரி தான் உங்களுக்கு இப்போ இந்த டிசம்பர் இருபதுக்கு மேலே வர்ற வாய்ப்பு இதுக்கு முழுக்கவே, சரிங்களா? இந்த டிசம்பர் இருபதுலேருந்தே உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முக்கியமான வருஷம். உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய கோடீஸ்வர யோகம் வரப்போகுது. அதை நீங்கள் நல்ல முறையில் பயன்படுத்திக்கணும். அதை நீங்கள் பயன்படுத்தினா நீங்கள் தான் ராஜா. பயன்படுத்தலை இதுக்கு மேலே அந்த வாய்ப்பு போயிடும், அவ்வளோதான். நீங்கள் பயன்படுத்தினா உங்கள் எதிரிகள்லாம் உங்களை பார்த்து மிரளுவாங்க, சரிங்களா? எதிரிகள்லாம் காணாமல் போயிடுவாங்க. இப்போ அப்படிப்பட்ட ஒரு அருமையான வாய்ப்பு. எதிரிகள்லாம் ஐயோ இவனை போய் நம்ம இப்படி சொல்லிட்டோமே அப்படின்ட்டு உங்ககிட்ட நட்பு பாராட்டுவாங்க, உங்கள் பின்னாலே வருவாங்க. ஆனால் அதை பயன்படுத்திக்கலைன்னா நீங்கள் வந்து எதிரிங்க சொன்னதுக்கு மாதிரி ஆளான மாதிரி ஆகிடும். ஓகேங்க, நீங்கள் சொன்னது கரெக்டு தான், நான் வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி நான் ஒன்றும் பெரிய திறமைசாலிலாம் கிடையாதுங்க, நான் ஏதோ இருக்கேங்க அப்படின்ற மாதிரி தான் அர்த்தம். ஏன்னா மேஷராசிக்காரங்களுடைய ராசி அதிபதி வந்து சு செவ்வாய் பகவான், சரிங்களா? செவ்வாய் பகவான் வந்து நிலத்துக்கும் அதிபதி. அதே மாதிரி உங்களுக்கு வந்து குரு வந்து எப்பயுமே நன்மை அதிகம் பண்ணுவார். அதே மாதிரி உங்களுக்கு வந்து பணத்துக்கு குரு அதிபதி. இந்த பணமும் நிலமும் வாங்குற யோகம் உங்களுக்கு ரொம்ப அதிகம். இந்த மூணு வருஷத்தில் நீங்கள் நினச்சிங்கன்னா பெரிய வீடு கட்டலாம், அதிகமாக சொத்து சேர்க்கலாம், சரிங்களா? அடுத்தடுத்த லெவலுக்கு போகலாம். அப்படிப்பட்ட அருமையான வாய்ப்பு, இதை நீங்கள் நல்ல முறையில் பயன்படுத்தணும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் பணம் அதிகமாக கோடி கணக்கில் நீங்கள் சம்பாதிக்கலாம். அந்த அளவுக்கு உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி வரும். உங்களுக்கு எந்த துறையில் போனாலும் அந்த துறையில் அனைத்து கிரகங்களும் உங்களுக்கு உதவியாக இருக்கும். வலுவான கிரகங்கள் இந்த சனி, குரு, ராகு, கேது எல்லாமே பக்காவாக இருக்குது, சரிங்களா? இது வந்து உங்களுக்கு நல்ல முறையில் மேன்மையை கொடுக்கும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து பணம் அதிகமாக சேரும். அதனால் வந்து நீங்கள் வந்து பணத்தை வந்து கோடீஸ்வரனாக மாறுறதுக்கு நீங்கள் யோசிக்கணும், சரிங்களா? அதேமாதிரி இந்த உலகன்றது வந்து நீங்கள் பணக்காரனாக தான் உங்களை மதிக்கும், சரிங்களா? பணக்காரனாக இல்லைன்னா உங்களை ஒரு ஆளாகவே கண்டுக்காது. அப்படிப்பட்ட ஒரு மோசமான உலகம். இப்படிப்பட்ட மனிதர்கள் கூட தான் நம்ம வாழ்ந்தாகணும். அதுக்காக நம்ம போய் தனியாக தீவு ஒன்று தேடிங்களாம் யாரும் இல்லாத இடத்துக்குலாம் போக முடியாது. இருக்கிறவங்கள யார் யார் எப்படி ஹேண்டில் பண்ணணுமோ, ஒரு குதிரை வண்டியை ஓட்டுறோம், குதிரை வண்டி கடிவாளத்தை வந்து கரெக்டாக நம்ம எப்படி இது பண்ணுறோமோ அந்தபடி தான் ஓடும். அந்த மாதிரி யார் யார்கிட்ட என்ன சொல்லணும் சொல்லக்கூடாதுன்னு நம்ம தான் அட்ஜஸ்ட் பண்ணி இந்த உலகத்தை அப்படிப்பட்ட மனிதர்கள் கூட தான் நம்ம பழகி ஆகணும். அப்படிப்பட்ட மனிதர்கள் கூட தான் நம்ம வாழ்ந்தாகணும், சரிங்களா? எதுக்கு சொல்கிறேன்னா உங்களுடைய எண்ணம் முழுக்கவே நீங்கள் கோடீஸ்வரனாக மாறதா இருக்கணும், சரிங்களா? மதுரைக்கு பக்கத்தில் ஒரு ஒரு குதிரை வண்டி பந்தயம் ஒன்று வச்சாங்க. ஒரு பக்கத்து கிராமம், அது மதுரை கிடையாது, மதுரை கொஞ்சம் அவுட்ருன்னு வச்சுக்கலாம், பக்கத்து கிராமம். வருஷா வருஷம் வைக்கிற விளையாட்டு தான் அது, அந்த ஒரு போட்டி. அதுக்கு என்னாச்சுன்னா ஒரு ஐம்பது குதிரைங்க வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுங்க, பங்கேற்குதுங்க. அப்போ என்னாச்சுன்னா ஃபஸ்ட்டு ப்ரைஸ் வந்து அஞ்சு லட்சம், ரெண்டாவது ப்ரைஸ் வந்து மூணு லட்சம், மூணாவது ப்ரைஸ் வந்து ரெண்டு லட்சம். அப்போ வந்து எல்லாமே ஸ்டார்ட் ஆகிட்டுது. ஒரு அதாவது ஒரே ரோடு தான், அதனால் குதிரை வண்டிங்க ஃபஸ்ட்டே இந்த ஒன்றுக்கு ஒன்று வண்டிலாம் மோதிக்கின்னு ஒரு சில வண்டியெல்லாம் கவிழுது, சில பேர் கவிழ்ந்தும் போகிறாங்க. அப்போ வந்து ஒரு முப்பது வண்டிக்கு பின்னால் ஒரு குதிரை ஓடின்னு இருக்குது. அந்த அந்த குதிரையோட வண்டியும் இன்னொரு வண்டியும் மோதிக்கினதில் அந்த அந்த வண்டியை ஓட்டினவர் வந்து ஒரு பள்ளத்தில் விழுந்துடுறாரு. அப்போ அந்த குதிரை வந்து வெறும் வண்டியாக தான் ஓடின்னு இருக்குது. அப்போ அந்த குதிரை என்ன நினைக்குது, நம்ம ஓனர் கீழே விழுந்துட்டார், ஆனால் அவர் வந்து எந்த நோக்கத்துக்காக நம்மளை வந்து இந்த வண்டி பந்தயத்துக்கு வச்சாரோ நம்ம எப்படியா ஜெயிச்சு காட்டணும்னு வேகமாக வெறி கொண்டு ஓடுது. ஓடனா முப்பது வண்டிக்கு பின்னால் ஓடின குதிரை ஒன்று ஒன்றா மிந்தி மிந்தி போகுது. அப்போ வந்து இது மிந்தறதை எல்லாம் பார்க்குறாங்க, இதை விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு சாட்டையிலே போட்டு அடிக்கிறானோ. அதை அடிக்க அடிக்க அது வேகம் இன்னும் வேகமாகுது, சரிங்களா? அதே மாதிரி அதோட அதை வந்து மிந்தக்கூடாதுன்றதுக்கு ரோட்டை பிளாக் பண்ணுறாங்க. பிளாக் பண்ணால் குறுக்கால வண்டியை விட்டு ஓடுறது, ஏன்னா அதுக்கு இடம் இருந்தால் தானே மிந்த முடியும், மிந்த முடியாது. அந்த மாதிரி இது பண்ணுறப்ப அது என்ன பண்ணுதுன்னா, ரோட்டுக்கு கீழே புல் தரை இருக்குது பார்த்தீங்களா, அந்த புல் தரையால் அது மிந்துது. அப்பயும் போட்டு அடிக்கிறானோ. அப்போ வந்து அதோட அந்த பெல்ட்லாம் ஒன்று ரெண்டு கழண்டுக்குது. அந்த வண்டியோட கனெக்ட் பண்ணி வச்சுருப்பாங்க, பெல்ட்லாம் ஏகப்பட்டது போட்டு வச்சுருப்பாங்க குதிரைக்கும் அந்த வண்டிக்கும். அந்த பெல்ட்லாம் கழண்டு போய் அது காலெல்லாம் மாட்டுது. அது ஓடுற வேகத்துக்கு அந்த காலில் மாட்டி கீழே வந்தால் அவ்வளோதான். அதையும் பொருட்படுத்தாமல் எப்படியே ஜெயிச்சாகணும்னு ஓடுது. இவனுக்கு வந்து கடைசி ஒரு ஒரு பத்து வண்டி தான் முன்னால் போகுது, அந்த அளவுக்கு முன்னாடி வந்துட்டுது. அந்த பத்து வண்டிக்காரன் என்ன பண்ணுறானோ அவனெல்லாம் ஒன்று சேர்ந்துன்னு அந்த வண்டிக்கு இடமே விடக்கூடாதுன்னு சொல்லி இது பண்ணுறானோ. அப்படி என்ன பண்ணுதா, ரோட்டுக்கு சைடில் போய் அந்த புல் தரையால் மிந்துது. அப்பயும் அடிக்கிறானோ. கடைசி ஒரு அஞ்சு வண்டி அவனெல்லாம் என்ன பண்ணுறானோ, இதை விடக்கூடாது, நம்ம தோத்தாலும் பரவாயில்ல இதை விடக்கூடாதுன்னு எல்லாம் அடிக்கிறானோ. எந்த அளவுக்கு அடி வாங்குச்சோ அந்த அளவுக்கு அது வேகம் எடுத்து கடைசியில் அதுதான் ஃபஸ்ட்டு வந்தது, சரிங்களா? அந்த மாதிரி உங்கள் வாழ்க்கையில் ஜெயிக்கிறத மட்டும்தான் நீங்கள் உங்களுடைய திங்கிங்காக இருக்கணும், சரிங்களா? ஜெயிக்கிறத மட்டும்தான் உங்களுடைய எண்ணமாக இருக்கணும். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வந்து ஆயிரம் தடைகள் தான் வரும். உதாரணத்துக்கு தான் அந்த குதிரையை சொன்னேன், அது வாங்காத அடி இல்லை, ஆனாலும் எவ்வளோ அடி வாங்கினாலும் நான் விடவே மாட்டேன் அப்படின்ற மாதிரி அது ஓடி அது ஜெயிச்சுது. அப்படிப்பட்ட, சரிங்களா, எவ்வளோ பிரச்சனை தான். அந்த பெல்ட்டு மாட்டிச்சு, வண்டியை குறுக்கால விட்டானோ, போகிற வரவெல்லாம் சாட்டையால் அடிச்சாங்க, அம்மா அடியும் தாங்கி, சரிங்களா, கடைசியில் அது ஜெயிச்சுது. அதோட எண்ணம் என்ன, எப்படியா நம்ம ஜெயிக்கணும், அடிக்கடி அது வேகம் ஓடுது. உங்களை ஒருத்தன் அவமானப்படுத்திட்டான்னு வச்சுக்கலாம், அதை நல்லதுன்னு நினைங்க. கோவம் வருது இல்லை, எதுக்கு கோவம் வருது? அவமானப்படுத்திட்டான்னு கோவம் வருது. அந்த கோவத்தை நீங்கள் சாதனையாக மாற்றி காட்டணும், அது நல்லது. அதெல்லாம் ஒரு உரம் மாதிரி, அது இருந்தால் தான் ஜெயிக்க முடியும், இல்லைன்னா ஜெயிக்க முடியாது. யாரும் உங்களை ஒன்றும் சொல்லாமல், யாரும் உங்களை எதுவுமே செய்யாமல், ஆ நல்லா இருக்கியாப்ப நல்லா இருப்பேன்னா, ஓ நம்ம தான் நல்லா இருக்கும் போல் இருக்குன்னு நினச்சி நீங்கள் மட்டும் இருப்பீங்க. அது வந்து இறைவன் கொடுக்குற ஒரு ப ஒரு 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 உத்வேகம் உங்களுக்கு, சரிங்களா? அதெல்லாம் இறைவன் கொடுக்குற ஒரு ஒரு விளையாட்டு உங்களுக்கு. அதை நீங்கள் பயன்படுத்திக்கிட்டு வாழ்க்கையில் பெரிய ஆளாக வரணும். அதே மாதிரி நீங்கள் படுற அவமானங்கள், நீங்கள் படுற உங்களுடைய என்ன சொல்கிறது, நீங்கள் படுற வறுமை, நீங்கள் படுற கடன், இவைகள் எல்லாமே உங்களுக்கு ஒரு பாடமாக நினச்சிட்டு இதுக்கு மேலே இந்த தவறை பண்ணாமல் வாழ்க்கையில் ஜெயிக்கணும். ஏன்னா வாழ்க்கையில் தோக்காதவங்க யாருமே கிடையாது. ஒருத்தவன் வந்து தோக்குறான்னு வச்சுக்கோங்க, அதை விட இன்னொரு பெரிய விஷயத்தில் ஜெயிக்க போகிறான். அதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். அப்படிப்பட்ட அருமையான அந்த சனி பெயர்ச்சியும் சரி, இப்போ அந்த உங்கள் ராசிக்குள்ளே இருக்கிற ஒரு குருவும் சரி, குரு பெயர்ச்சியும் சரி, அதேமாதிரி ராகு கேது எல்லாமே உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்க போகுது. இதை நீங்கள் நல்ல முறையில் பயன்படுத்திட்டு வாழ்க்கையில் மிகப்பெரிய ஆளாகணும்னு நான் கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன், ஆல் the best.